ورحمة الله تعالى وبركاته. نحمده ونصلي على رسوله الكريم. அளவற்ற அருளாளன் நிகரற்ற அன்பாளன் அல்லாஹுவின் திருப்பெயர் கொண்டு ஆரம்பம் செய்கிறேன். சலவாத்தும் சலாமும் சத்திய திருத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களை அப்பழுக்கற்ற முறையில் பின்பற்றிய நல்லவர்கள் இன்னும் நம்மவர்கள் அனைவர் மீதும் உண்டாகட்டுமாக. பெரியார்களே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, அருமை தாய்மார்களே, புனிதமிக்க ரமளான் மாதத்தினுடைய 11வது சஹருடைய இரவிலே நாம் அமர்ந்திருக்கிறோம். அல்லாஹு தாலா தொடராக இந்த மாதத்தினுடைய எல்லா நாட்களையும் நன்மைகளால் நிறையக்கூடிய நாட்களாக நமக்கு ஆக்கித்தர வேண்டும் என்று துவா செய்து, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹு தாலா நமக்கென்று தந்திருக்கக்கூடிய உடல் உறுப்புகளை நல்ல விதமாக பயன்படுத்த வேண்டும் என்று சொல்லி தந்திருக்கிறார்கள். அதிலேயும் குறிப்பாக இந்த ரமளான் மாதத்திலே நம்முடைய புலன்களை எப்படி அடக்கி ஆள வேண்டும் என்பதற்கான பயிற்சியாகவே ரமலானை அல்லாஹ் ஆக்கி தந்திருக்கிறான் என்றும் சொல்லுவார்கள். நாவின் மூலமாக விபரீதமான ஏராளமான காரியங்கள் நடந்தாலும் கூட பிரதானமாக நல்ல வார்த்தைகளை பேசுவது அல்லது கெட்ட வார்த்தைகளை பேசுவது என்பது நாக்கு செய்யக்கூடிய முக்கியமான காரியம். நாக்குக்கு பேசுறது தான் முக்கியமான வேலை. அந்த பேச்சு நல்லதாக கெட்டதாக இருப்பது அதனுடைய ஸ்பெஷாலிட்டி. சில மனிதர்கள் நல்ல வார்த்தைகளை மட்டுமே பேசுவார்கள், அவர்கள் மிக உயர்ந்தவர்களாக இருப்பார்கள். சில மனிதர்கள் கெட்ட வார்த்தைகளை மட்டுமே பேசுவார்கள், அவர்கள் ஆக மோசமானவர்களாக இருப்பார்கள். நடுத்தரமான சில மனிதர்கள் இருக்கிறார்கள். ஆகுமான நேரங்களிலே அல்லாஹிவிற்கு மாற்றமான காரியங்கள் நடக்கிற போது மாத்திரம் அவர்களால் பொறுக்க முடியாமல் சில நேரங்களிலே கெட்ட வார்த்தைகளும் பேசியிருக்கிறார்கள். ஆனாலும் அந்த நேரத்திலே அதுவும் கூட அவர்கள் கண்டிக்கப்படக்கூடிய நிலையிலே இருந்திருக்கிறது.
எனவே நாக்கிலிருந்து வெளிவரக்கூடிய வார்த்தை நல்லதாக இருக்க வேண்டும், அடுத்தவர்களை பண்படுத்தக்கூடியதாக இருக்க வேண்டும், புண்படுத்தக்கூடியதாக இருக்கக்கூடாது. சாதாரணமாக நம்முடைய பிள்ளைகளை நாம் வளர்க்கிற போது நாம் எப்படி வீட்டிலே பேசிக்கொள்கிறோமோ அப்படித்தான் நம்முடைய பிள்ளைகளும் தெருவிலே பேசிக்கொள்வார்கள். ஒரு காலம் இருந்தது, இந்த காலத்தில் அப்படியெல்லாம் இல்லை. ஒரு காலத்திலே நானெல்லாம் ரொம்ப ரொம்ப சின்ன பிள்ளையாக இருக்கிற காலத்திலே சின்ன பிள்ளைகள் என்ன செய்வார்கள், அத்தா அம்மா விளையாட்டு விளையாடுவார்கள். ஒரு பிள்ளை அம்மாவாக இருக்கும், இன்னொரு பையன் அத்தாவாக இருப்பான். ஒரு நாலைந்து பிள்ளைகள் அந்த வீட்டினுடைய பிள்ளைகளாக இருப்பார்கள். எல்லாருமே ஒரே வயசு. மணலிலே வீடு கட்டுவார்கள். வீட்டிலே அம்மா சமையலாக்குவார், அத்தா கடைக்கு போயிட்டு வரேன் அல்லது ஆபீஸுக்கு போயிட்டு வரேன்னு எதையாவது ஒன்று கையில தூக்கிட்டு அது ஹேண்ட்பேக்காம் வெளியே கிளம்பி விடுவார். இந்த நேரத்திலே அது என்ன விளைவை கொடுக்கும் என்றால், அந்த வீட்டிலே அத்தா அம்மாவாக நடிக்கிற பிள்ளைகள் எப்படி பேசிக் கொள்கிறார்களோ அதை வைத்து அந்த வீட்டிலே அவர்களுடைய வீட்டிலே என்ன நடக்கிறது என்பதை தெரிந்து கொள்ளலாம். அந்த காலத்தில் இருந்த பெரியவர்கள் சொல்லுவார்கள், அத்தா அம்மா விளையாட்டு விளையாடக்கூடிய பிள்ளைகள் நல்ல வார்த்தைகளை பேசினார்களேயானால் அவர்கள் வீட்டிலே நல்ல வார்த்தை புழங்குகிறதுன்னு அர்த்தம். கெட்ட வார்த்தை பேசினார்கள் என்றால் அவர்கள் வீட்டிலே அதுதான் நடக்கிறது என்ற அர்த்தம். உதாரணமாக அந்த சின்ன பிள்ளை, அம்மாவாக நடிக்கிற சின்ன பிள்ளை அத்தாவாக நடிக்கிறவனை பார்த்து சொல்லும், உனக்கு அறிவு இருக்கா, நீ இதை செய்து விட்டாயே அதை செய்து விட்டாயே, உன்ன மாதிரி முட்டாப்பையெல்லாம் நான் பார்த்ததே இல்லைன்னு சொல்லும். அப்ப அவங்க வீட்டுல அவங்க அம்மா அவங்க அத்தாவை இப்படித்தான் திட்டுறாங்கன்னு தெரிஞ்சுக்கலாம். இன்னும் சில பையன்கள் இருப்பார்கள், உனக்கு கொஞ்சமாவது அறிவு இருக்கா, நீ கிறுக்கியா, நீ அப்படியா, நீ இப்படியா நீ என்று திட்டுவார்கள். அந்த நேரத்தில் அவர்கள் வீட்டிலே எவ்வளவு கெட்ட வார்த்தைகளோடு ஒரு கணவன் மனைவியை திட்டுகிறான் என்பது அந்த பிள்ளைகள் மூலமாக தெரிந்துவிடும். அதையே இன்றைக்கு அந்த விளையாட்டு மங்கி போன பிறகு, அது நாகரிகம் இல்லாத விளையாட்டாக ஆகி போன பிறகு, இன்றைக்கு இருக்கிற பிள்ளைகளை பேசுகிற வார்த்தைகளை வைத்தே கண்டுபிடித்து விடலாம். தெருவுல சும்மா நிற்கும் போது பேசுகிற வார்த்தைகளை வைத்தே அவங்க அத்தா அம்மா எப்படி சொல்லி கொடுத்துருக்குறாங்கிறத பற்றி நம்ம நல்லா தெரிஞ்சுக்கலாம். நல்ல வார்த்தைகளை பேசுகிற போது பெற்றோர்கள் நல்ல வார்த்தைகளை பேசி இருக்கிறார்கள் என்பதை தெரிந்து கொள்ளலாம். மூச்சுக்கு 300 கெட்ட வார்த்தை பேசுகிற பிள்ளைகளை அவங்க வீட்டில் அதை சொல்லி கொடுத்துருக்கிறாங்கன்னு தெரிஞ்சுக்கலாம். எனவே நாவின் மூலமாக நல்ல வார்த்தைகளையே பேச வேண்டும் என்று முஸ்லிம்கள் பணிக்கப்பட்டிருக்கிறார்கள் என்கிற அடிப்படை உண்மையை நாம் தெரிந்து கொள்ள வேண்டியவர்களாக இருக்கிறோம். அல்லாஹு தாலா திருக்குரானிலே முரட்டுத்தனமானவர்களிடத்திலே சென்றாலும் நல்ல வார்த்தையை பேசுங்கள் என்று சொன்னான். உதாரணத்திற்கு மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் ஹாரூன் அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் ஃபிரௌனிடத்திலே அனுப்பும் போது சொன்னான், ஃபகூலா லஹு கௌலன் லையினா, அவனிடத்திலே அவன மாதிரி முட்டாப்பயலாக நாம் நடந்து கொள்ளக்கூடாது, நாம் மென்மையானவர்கள் என்பதை காட்ட வேண்டும். நீ நீதான், நான் நான் தான், நான் நல்லவனாகவே இருப்பேன், நல்ல வார்த்தைகளையே பேசுவேன் என்பது போன்று காட்டிக்கொள்ள வேண்டும். அவன் உணர்ச்சி வசப்பட்டு எதையாவது திட்டும் போது பதிலுக்கு நாம் திட்ட வேண்டுமே என்பதற்காக கூட மோசமான வார்த்தைகளை பயன்படுத்தி விடாதீர்கள். நீங்க ரெண்டு பேரும் அவங்கிட்ட மெல்லினமாக நடந்து கொள்ளுங்கள் என்று ஆக கொடூரமானவன்ட்ட, ஆக கேவலமானவன்ட்ட, ஆக கெட்ட வார்த்தை பேசுகிறவனிடத்திலே அனுப்பும் போது அல்லாஹு தாலா மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கும் ஹாரூன் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கும் சொல்லி தந்தது இது. நம்முடைய வாழ்க்கையிலே நாம் எப்படி பேச வேண்டும் என்பதை சொல்லும் போது சொல்லுவான், கூலு கவுலன் சதீதா, நீங்கள் எதையுமே நல்ல வார்த்தைகளை பேசுங்கள், அடுத்தவர்களை ஆசுவாசப்படுத்துகிற மாதிரியான வார்த்தைகளை பேசுங்கள் என்று அல்லாஹு தாலா திருக்குரானிலே சொல்லுவான். யாரையும் மனம் புண்படும்படியாக பேசிவிடாதீர்கள். இன்னும் சொன்னால், ஒரு பொறுப்பை கையிலே கொடுத்து நீங்கள் எவ்வளவு பெரிய அதிகாரிகளாக இருந்தாலும் உங்களுக்கு கீழ் இருக்கிறவர்களிடத்திலே பொறுப்பை கொடுக்கிற போது மிரட்டும் விதமாக பேசாதீர்கள், நல்ல வார்த்தைகளை பேசுங்கள். கூலு கவுலன் சதீதா, அவர்களிடத்திலே நீங்கள் மென்மையாக பேசுங்கள். அந்த வேலையை செஞ்சு முடிக்கணுங்கிற எண்ணத்தை அவர்களுடைய மனதிலே உண்டாக்குங்கள், அதுதான் உங்களுக்கு நல்லது என்று அல்லாஹு தாலா மிக தெளிவாக திருக்குரானிலே சொல்லி காட்டுகிறான். திருவள்ளுவர் சொல்லுவார், இனிய உளவாக இன்னாத கூறல் கனி இருப்ப காய் கவர்ந்தற்று.
நல்ல வார்த்தை இருக்கும் போது எவன் கெட்ட வார்த்தைகளை தேடி தேடி பேசுவானோ அவன் பழமெல்லாம் இருக்கிற இடத்திலே அதை சாப்பிடாமல் புளிப்பான காய் எங்கே இருக்கிறது என்று தேடி பார்த்து சாப்பிடுகிற மடையனை போன்றவன் என்று சொல்லி காட்டுவார். அது மாதிரி மனிதர்களுடைய வாழ்க்கை அமைந்துவிடக் கூடாது என்பதற்காகவே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வார்த்தைகள் இந்த சமுதாயத்திற்கு மருந்தாக, நல்ல வார்த்தைகளையே பேசக்கூடிய மிகச்சிறந்த அருமருந்தாக இருந்து கொண்டிருக்கிறது என்பதை நாம் விளங்க முடிகிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆகுமான நேரத்தில் கெட்ட வார்த்தை பேசுவதையும் கடுமையான பார்வையோடு பார்த்திருக்கிறார்கள். ஒரு தடவை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களுடைய ஹஜ்ஜத்துல் விதா என்று சொல்லக்கூடிய முதல் மற்றும் கடைசி ஹஜ்ஜு பயணத்தை முடித்து கொண்டு கிளம்பினார்கள். அப்படி வந்து கொண்டிருக்கிற போது அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய வேலைக்காரர் குதிரையை கொஞ்சம் வேகமாக ஓட்டிக்கொண்டு போனார். அவருடைய வாகனத்தை வேகமாக ஓட்டிக்கொண்டு போனார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டார்கள், உனக்கு என்னப்பா அவசரம், மெதுவா போனா என்ன, ஏன் இவ்வளவு வேகமா போறேன்னு கேட்டாங்க. அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு கோபம் வந்து விட்டது. ஏன்னா அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ரசூலுல்லாவே திட்டுற அளவுக்கு நடந்துகிட்டானேன்னு சொல்லிட்டு ஒரு கெட்ட வார்த்தையால் அவனை திட்டி விட்டார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சிரித்துக் கொண்டு அபூபக்கர் சித்திக் அவர்களை பார்த்து தன்னுடைய தோழர்களிடம் சொன்னார்கள், ஒரு ஹாஜி என்ன வார்த்தை பேசுறாரு பார்த்தீங்களா? ஹஜ்ஜிக்கு போய்விட்டு வந்த பிறகும் கூட கோபத்தில் கூட கெட்ட வார்த்தை பேசக்கூடாது, ஆகுமானதாக இருந்தாலும் பேசக்கூடாது என்கிற கருத்தை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பதிவு செய்தார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் ஆயிஷா அம்மாவும் பக்கத்துல பக்கத்துல உட்கார்ந்து இருக்கிறாங்க. ஒரு யூதன் ரசூலுல்லாஹுவை பார்த்து அஸ்ஸாமு அலைக்கும் என்று சொன்னான். அஸ்ஸாமு அலைக்கும் என்று சொன்னா உனக்கு சாவு வரட்டும்னு அர்த்தம். அஸ்ஸலாமு என்று சொன்னா நீ அமைதியாக இருப்பாயாக, அல்லாஹ் உனக்கு அமைதியை தரட்டும்னு அர்த்தம். அஸ்ஸாமு அலைக்கும் என்று சொன்னா நீ செத்து போன்னு அர்த்தம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அலைக் என்று சொல்லி முடிச்சுக்கிட்டாங்க. அலைக்குன்னா உனக்கும்னு அர்த்தம். இதுக்கு மேல ஒரு வார்த்தை கூட ரசூலுல்லாஹ் பேசல. அப்ப ஹஜரத் ஆயிஷா அம்மா சொன்னாங்க, வஅலைக்கும் சாமு வல்லானா, உனக்கு சாவும் வரட்டும், உயிரோட இருக்கிற காலத்துல அல்லாஹ்வுடைய சாபமும் உனக்கு வரட்டும்னு திட்டினாங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டார்கள், ஆயிஷாவே என்ன செய்யற, ஏன் இப்படி திட்டுறேன்னு கேட்டாங்க. ஆயிஷா அம்மா சொன்னாங்க, அவன் திட்டினதை நீங்க கவனிக்கலையா? அவன் எவ்வளவு கேவலமா உங்களை திட்டுறான், உங்களுக்கு சாவு வரட்டும்ங்கிறான், அதை பார்த்துக்கிட்டு நான் எப்படி சும்மா இருக்க முடியும்னு கேட்டாங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஏன் நான் பதில் சொன்னேனே நீ கவனிக்கலையான்னு கேட்டாங்க. வலைக்குன்னு சொன்னன உனக்கும் சாவு வரட்டும்னு அர்த்தம். அஸ்ஸலாமுன்னு அவன் சொல்லியிருந்தானா அவனுக்கும் சாந்தி வரட்டும்னு அர்த்தம். சாம்னு சொல்லியிருந்தானா அவனுக்கும் சாவு வரட்டும்னு அர்த்தம். நான் ஒரே வார்த்தையில பதில் சொல்லி முடிச்சத நீ நீட்டி முழக்கிக்கிட்டு இருக்கிறியேன்னு கேட்டாங்க. இதுதான் ரசூலுல்லாஹுடைய மிக உயர்ந்த பண்பாடு. நல்லவர்களுடைய வாழ்க்கையிலே நிறைய உதாரணங்கள் இதிலே இருக்கிறது. ஹஜ்ரத் அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் தங்கள் வீட்டுக்கு வருகிற போது வழியெங்கும் ஒருத்தன் திட்டிக்கிட்டே வந்தான். ஹஜ்ரத் அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அதை கேட்டுக்கிட்டு சிரிச்சுக்கிட்டே வந்தாங்க. வீட்டு வாசல்ல வந்த பிறகு கூட அவன் நிறுத்தல. அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொன்னாங்க, எதை திட்டுறதா இருந்தாலும் நான் நிற்கும் போதே திட்டிடுவாப்பான்னு சொன்னாங்க. அவன் ஆச்சரியப்பட்டு போய் ஏங்கன்னு கேட்டான். சொன்னாங்க, நான் வீட்டுக்குள்ள போயிட்டேன்னா நீ திட்டுறது என் காதுல விழாது, நான் உன்னை மன்னிக்க முடியாது. வெளியே நிற்கும் போதே நீ திட்டுறதை ஃபுல்லா நான் மன்னிச்சுக்கிட்டே இருக்கிறேன். நான் வீட்டுக்குள்ள போன பிறகு நீ திட்டு, நான் உன்னுடைய பாவ கணக்கிலே அது ஏறிவிடும். எனவே திட்டுறதா இருந்தா இப்பவே திட்டி முடிச்சிரு, நான் உள்ள போன பிறகு தயவு செஞ்சு என்னை திட்டாதேன்னு சொன்னாங்க. இதுதான் உயர்ந்தவர்களுடைய பண்பாடு. பாயசீத் பிஸ்தாமி என்கிற மிகப்பெரிய அறிஞர் ஒருவர் இருந்தார். அவர் ஒரு நாள் தெருவிலே வந்து கொண்டிருக்கிற போது ஒரு மனிதன் நடு இரவிலே நள்ளிரவை தாண்டி ஆபாசமான பாடல்களை பாடிக்கொண்டு இசை கருவிகளை மீட்டிக் கொண்டிருந்தான். பாயசீத் பிஸ்தாமி பக்கத்துல போய் அவங்ககிட்ட சொன்னாங்க, ஏன்பா இப்படி கேவலமான வார்த்தைகளை போட்டே பாட்டு பாடுற, நல்ல வார்த்தைகளை போட்டு நீ பாடினால் என்ன, அதுவும் இசைக்கருவிகள் இல்லாமல் வெறும் வாயினால பாடினா என்ன, அது மனதிற்கு இதமாக இருக்குமேன்னு கேட்டாங்க. உடனே அவன் என்ன செய்தான், தன்னுடைய கையில் இருந்த அந்த இசை கருவியால் அவங்க மண்டையில ஓங்கி அடிச்சுட்டா மண்டை ரெண்டா பொளந்துருச்சு. மறுநாள் காலையில பாயசீர் பிஸ்தாமி அவன் வீட்டுக்கு ஒரு தட்டு நிறைய இனிப்புகளையும் கொஞ்சம் காசையும் அனுப்பி வச்சாங்க.
அவன் எதுக்குன்னு கேட்கும்போது சொல்லி அனுப்புனாங்க, இந்த இனிப்பெல்லாம் நீங்க வாயில போட்டு மெல்றதுக்கு, அப்பயாச்சும் நல்ல வார்த்தை பேசுறீங்களான்னு பார்க்கலாம். இந்த காசு எதுக்குன்னா என் தலை உடைத்து விட்ட உங்களுடைய இசைக்கருவியை நீங்க புதுசா வாங்குறதுக்காகன்னு அனுப்பி வச்சாங்க. இதுதான் நல்லவர்களுடைய நிலை. கெட்டவர்கள் கெட்ட வார்த்தை பேசும்போது அதை தாங்கிக் கொள்வதோடு அதை நல்ல வார்த்தையாக மாற்றுவதற்கான வித்தையையும் எதிரிகளுக்கே கற்றுக் கொடுத்தவர்கள். அல்லாஹ் தஆலா நம்முடைய வாழ்க்கையில நல்ல வார்த்தைகளை மட்டும் பேசக்கூடியவர்களாக என்னையும் உங்களையும் இந்த ரமளான் மாதத்தில் இருந்தாவது ஆக்கி வைக்க வேண்டும் என்று துவா செய்து என் வார்த்தைகளை நிறைக்கிற இப்போதைய சரியான நேரம்.